லண்டனில் சிம்போனி இசையை அரங்கேற்றம் செய்துவிட்டு சென்னை திரும்பிய இசையமைப்பாளர் இளையராஜாவுக்கு வானூர்தி நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. லண்டனில் நேற்று முன்னால் வேலியன்ட் என்ற தலைப்பில் தனது சிம்போனி இசையை இசைஞானி இளையராஜா அரங்கேற்றம் செய்தார். இதன் மூலம் சிம்போனி இசையை அரங்கேற்றம் செய்த முதல் இந்தியர் என்ற சாதனையை அவர் படைத்தார். லண்டனில் இருந்து இன்று சென்னை திரும்பிய இளையராஜாவை வானூர்தி நிலையத்தில் அரசு சார்பில் அமைச்சர் தங்கம் தென்னரசு வரவேற்றார். இதேபோல் அரசியல் கட்சியினர், திரைத்துறையினர் மற்றும் ரசிகர்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இளையராஜா, ரசிகர்கள் இசை தெய்வம் என தன்னை அழைக்கின்றனர், ஆனால் நான் சாதாரண மனிதன்தான் என்றார். 82 வயதாகி விட்டதே என்று நினைக்க வேண்டாம், இனிதான் ஆரம்பிக்கப் போகிறேன் என்றும் அவர் கூறினார். துபாய், ஜெர்மனி உள்ளிட்ட 13 நாடுகளில் சிம்போனியை அரங்கேற்ற உள்ளதாக கூறிய இளையராஜா, சிம்போனியை யாரும் பதிவிறக்கம் செய்து கேட்காதீர்கள் என்றும் நம்மண்ணில் நிகழ்ச்சி நடக்கும் வரை காத்திருக்கவும் என்றும் ரசிகர்களை கேட்டுக்கொண்டார்.
இந்த சிம்பனி இசை 13 தேசங்களில் நடத்தவிருப்பதற்கு நாட்கள் குறித்தாகிவிட்டது. அக்டோபர் 6 வந்து துபாயில் இருக்கு, செப்டம்பர் 6 வந்து பாரிஸில் இருக்கு, அப்புறம் ஜெர்மன் ஹாம்பர்க், இப்படி எல்லா கண்ட்ரிகளுக்கும் வந்து இந்த இசை சிம்பனி இசை என்பது போகிறது. இப்போ நம்ம நாட்டில் நம்ம மக்களை கேட்க வைக்க வேண்டாமா? எல்லாம் கேட்கறது வரைக்கும் அமைதியா இருக்கணும்.
இதனிடையே பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், இசையுலக சாதனைகளின் உச்சமாக லண்டனில் வேலியன்ட் என்ற தலைப்பில் சிம்போனி இசையை இசைக்கடவுள் இளையராஜா அரங்கேற்றியிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அளிப்பதாக கூறியுள்ளார். இளையராஜாவின் இசை வரலாற்றில் உச்சங்களுக்கு வரம்பு எதுவும் கிடையாது. ஒவ்வொரு முறை உச்சத்தை அடையும் போது அடுத்த இலக்கை நோக்கி வெற்றிகரமாக முன்னேறுவதுதான் அவரது இயல்பாக இருந்திருக்கிறது. இன்றைய நிலையில் சிம்போனி சாதனை அவரது உச்சமாக இருந்தாலும் இனிவரும் காலங்களில் அவர் மேலும் பல உச்சங்களை அடைவார். அதற்காக அவருக்கு வாழ்த்துக்கள் என்று அன்புமணி தெரிவித்துள்ளார்.